நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற நிறைய சனி பெயர்ச்சி பலன்கள்ல உங்களுக்கு நான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 4ல இருந்துட்டார். 4ல வந்தா என்ன ஆகும்? வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன் ரெடி, எல்லாம் ரெடி. இந்த பக்கம் 7ல குரு ஃபுல் ஃபோர்ஸில் ஆக்டிவேட் பண்றாங்க. இப்போ 2 கேந்திரங்களை, இங்க 4 இங்க 7, 2 கேந்திரங்களை 2 டான் ஆட்சி பண்றாங்க. யாரு? மிஸ்டர் சனி, மிஸ்டர் குரு, 2 பேருமே பெரிய ஆட்கள். உங்க லைஃப்ல இந்த பக்கம் உங்க மாமனார், இந்த பக்கம் உங்க அப்பா, 2 பேரும் சேர்ந்து இந்த குடும்பத்தை வழி நடத்துறாங்க. இப்போ எப்படி இருக்கும் குடும்பம்? ஒரு தப்பு நடந்துருமா? 2 பேருமே பெரிய ஆட்கள் சார். பணம் காசுங்கிறதுலான பெரிய ஆட்கள்னு நான் சொல்ல வரல. வயது, அனுபவம், இந்த குடும்பத்தை பத்திரமா கொண்டு போறாங்க, காபந்து பண்ணி கூட்டு போறாங்க. அந்த அனுபவத்தை வச்சு சொல்றேன். அந்த மாதிரி சனியும் குருவும் சேர்ந்து முடிவு பண்ணி உங்க லைஃப்பை லீட் பண்றாங்களே, இதோட பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. ஏன்னா இவர் 7ஆம் பார்வையை அவங்க 10 பார்க்க போறார். நான்